சினிமாவில் சம்பாதிக்கும் பணத்தை பலரும் புத்திசாலித்தனமாக மற்ற தொழில்களில் முதலீடு செய்வார்கள். பெரும்பாலும் நடிகர், நடிகைகள் பலரும் ஓட்டல்களை நடத்துவார்கள். சிலர் ரியல் எஸ்டேட் தொழிலில் முதலீடு செய்வார்கள். ரஜினி, விஜய் போன்ற நடிகர்கள் திருமண மண்டபங்களை வைத்துள்ளனர். சிலர் படங்களை சொந்தமாக தயாரிப்பார்கள். இப்படி திரைத்துறையை சார்ந்த பலரும் சினிமாவை மட்டுமே நம்பியிருக்காமல் பல தொழில்களை செய்து வருகின்றனர். அதேபோல் சினிமாவில் வாய்ப்பு இல்லை என்றாலும் வாடகைக்கு விட்டு மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் 5 பேர் பற்றி இங்கே பார்க்க போகிறோம். காமெடி நடிகர் செந்திலுக்கு கோடம்பாக்கத்தில் 50 போர்ஷன் வசிக்கும் அபார்ட்மெண்ட் மூலம் வாடகை மட்டும் மாதம் லட்சக்கணக்கில் வருகிறது. 80களில் முன்னணி நடிகையாக இருந்த அம்பிகா, ராதா இருவருக்கும் வளசரவாக்கத்தின் அருகே ARS garden எனும் ஸ்டுடியோவை வைத்துள்ளனர். இங்கு தொடர்ந்து சீரியல் படப்பிடிப்புகள் நடக்கிறது. ஒரு சீரியலுக்கு ஒரு நாளைக்கு 10,000 முதல் 15,000 வரை வாடகை. இதில் தினமும் அங்கு பல சீரியல்களின் படப்பிடிப்பு நடக்கும். அப்படியெனில் மாதம் வருமானம் எத்தனை லட்சம் இருக்கும் என கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
நடிகர் சின்னி ஜெயந்துக்கு டி நகரில் 3 அடுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறது. இதில் மாதந்தோறும் அவருக்கு 1 லட்சத்துக்கும் மேல் வருமானம் வருவதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் பிரசன்னாவும் அவரின் மனைவி ஸ்னேகாவும் பெங்களூரில் பல அடுக்குமாடி வீடுகளை வாடகைக்கு விட்டு மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதித்து வருகின்றனர். மேலும் இவர்கள் புதிதாக புடவை கடையையும் சமீபத்தில் ஆரம்பித்துள்ளனர். இறுதியாக இயக்குனரும் சிம்புவின் அப்பாவுமான டிஆருக்கு பூந்தமல்லி அருகே ஏக்கர் கணக்கில் இடம் இருக்கிறது. இங்கு சினிமா படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெறுவதால் லட்சக்கணக்கில் பணம் கொட்டுகிறது.